பத்திரிகையாளர்களையும் எனது நண்பர்களையும் நடிகர், நடிகைகள், டைரக்டர்கள், ஆல் டெக்னீஷியனும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது அவர் வந்து அவரோட செயலை வந்து படத்துல காட்டுவேன்றதுக்காக ரெண்டே லைன்ல சார் முடிச்சிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே.
ப்ரொடியூசர் சாருக்கு thanks சொல்லணும் இந்த படம் எனக்கு கொடுத்ததுக்கு. அதே மாதிரி டேரக்டர் சாருக்கும். படம் எல்லோரும் பாருங்கள் தேட்டரில், கண்டிப்பாக நல்லா பிடிக்கும், நல்லா காமெடியாக இருக்கும்.
மாஸ்டர் இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் ஒரு மாஸ்டர் இருக்காருன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சு. ஸோ அந்த மாதிரி என்ன மாதிரி நிறையா மாஸ்டர்ஸ்க்கு ஒரு டாப் ஹெட்டாக இருந்து அவ்வளோ விஷயம் சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த வரிசையில் நானும் வந்திருக்கேன். Thank you so much for that master. நான் மாஸ்டரோட சேர்ந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த படத்தில் நிறைய சாங்ஸ் இருக்குது, பர்டிகுலராக ரெண்டு சாங்கு. ஸோ மாஸ்டர் வந்து இது வரைக்கும் நடித்த படத்துல இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் எடுத்து பண்ணியிருக்காரு. ஸோ அதில் ரெண்டு சாங் வந்து ஒரு டெட் பாடியாக இருந்து பண்ணுறது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணோம். And thanks for the producer. So இப்படி ஒரு கதையை செலக்ட் பண்ணதுக்கு. அண்ட் சக்தி சாருக்கு thank you, thank you all. எல்லாம் நல்லா பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் ரிவ்யூ பார்த்துட்டு சொல்லுவோம். Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஜாலியோ ஜிம்கானா விழாவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்போவுமே பத்திரிகையாளர்களோட சப்போர்ட் எல்லா படங்களுக்கும் வேணும். என்னோட படங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப பெரிய நன்றி. அண்ட் இந்த படத்தில் எனக்கு பார்ட் ஆக முடிஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். It is a beautiful comedy. ரொம்ப சிம்பிளான, நம்ம டென்ஷன் எல்லாம் வீட்டில் வச்சுட்டு தியேட்டரில் போய் கொஞ்ச நேரம் நல்லா என்ஜாய் பண்ணி சிரிக்கிற மாதிரியான ஒரு படம் இது. So first of all Rajan sir, thank you for making this film and எங்களுக்கு எல்லாரும் வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. சக்தி சார், நீங்கள் எந்த படம் எனக்கு நரேட் பண்ணாலும் நான் விழுந்து விழுந்து சிரிச்சிருக்கேன் கதை கேட்கும் போதே. இந்த படம் பார்க்கும்போதும் நான் அதே தான் எனக்கு அனுபவமாக இருந்தது. So thank you. Madonna, it has been such a pleasure உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது. இது கூட இந்த நாலு பெண்களுமே நாங்கள் ஒரு குடும்பம் மாதிரி தான் இருந்தோம். It was such a joy இதில் ஒர்க் பண்ணுறது. அண்ட் மாஸ்டர் பிரபு மாஸ்டர், உங்க கூட ஒர்க் பண்ணுறதுன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். You such a sweet man, such a sweet person to work with. அவ்வளோ அவரோட காமெடி டைமிங் வந்து அது வேற லெவலில். ரோபோ சங்கர் அண்ணா, கணேஷ், அஸ்வின், எல்லாருமே everybody in this team very nice genuine people. சிம்பிளான ஒரு ஸ்டோரி பண்ணியிருக்கோம். எல்லாரும் தியேட்டரில் வந்து பாருங்க. And thank you for continuously blessing us. ரொம்ப நன்றி. Thank you.
வெளியீட்டு விழா ஆரம்பமே ரொம்ப பிரமாதமாக தொடங்கி இருக்கிறது. முதல்ல இயக்குனருக்கு மனமார்ந்த நன்றி. நம்ம சொன்ன மாதிரி பிரபு மாஸ்டரோட ஒர்க் பண்ணுறது வந்து டான்ஸ்லேயும் சரி ஆக்டிங்லேயும் சரி அவ்வளவு ஜாலியாக இருக்கும். நிறைய ஸ்பேஸ் கொடுப்பாரு.
முதல் நம்ம பண்ணுறதை பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவார். அதுதான் மாஸ்டருடைய ப்ளஸ்ஸு. வேறு லெவலுங்க, சூப்பருங்க, ஐயோ சான்ஸே இல்லைங்க அப்படின்னு அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுவார் மாஸ்டர். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் உங்களோட ஒர்க் பண்ணது. அண்ட் ஹோல் டீமுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. கண்டிப்பாக இது வந்து ஃபேமிலியாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணி பார்க்குற அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு படம். அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது. டெஃபினட்டாக தேட்டருக்கு போங்க, உங்களை 100% ஃபுல்ஃபில் பண்ணும். So thank you press people, எல்லாருக்கும் நன்றி. Thank you.
Press and media எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் இந்த script first of all commit பண்ணதுக்கு மெயின் ரீசன், நான் சினிமாவுக்கு வரும்போது சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும், எல்லாருக்குமே அந்த கனவுகள் ஆசைகளும் இருக்கும். அந்த மாதிரி நான் சினிமாவுக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் டைம் பிரபுதேவா மாஸ்டரோட ஒர்க் பண்ற மாட்டோமா, சக்தி சார் நரேட் பண்ணும்போது ஸ்கிரிப்ட் யார் ஆக்ட் பண்றதுன்னு தெரிஞ்சோடனே கதையை பத்தி நான் எதுவுமே கேட்காம பிரபு மாஸ்டர் அவரு கூட சினிமால நம்ம வந்திருக்கோம்னா ஒரு படமாவது அவரோட ஒர்க் பண்ணின்ற ஒரு ஆசைக்கோசம் மட்டும்தான் நான் இந்த படம் கமிட் பண்ணது. உண்மையிலே இந்த படம் ஒர்க் பண்ணது எனக்கு மிகப்பெரிய ஹாப்பி. அதே மாதிரி சக்தி சார் அவரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒர்க் ஆல்கஹாலிக் மாதிரி தான். 24 ஹவர்ஸ் எந்த டைம் எதை பத்தி ஸ்கிரிப்ட் சீன் பேப்பர் எதை பத்தி கேட்டாலும் 24 ஹவர்ஸ் வந்து அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே பேசிட்டே இருப்பார். உண்மையிலே அவர் இந்த நிலைமைக்கு இங்க இருக்காருன்னா அவரோட அந்த ஒர்க்கோட இதுதான் எனக்கு தெரிஞ்சு இங்க அவர் கூட்டம் வந்து நிப்பாட்டுறதுக்கு ரீசன். பிளஸ் அது இல்லாம ராஜேந்திரன் சார் ப்ரொடியூசர், அவரும் சரி பாம்பே தான் ஆக்சுவலா செட்டில் இன் பாம்பே. அவரு சாட்டர்டே சண்டே மட்டும் தான் இங்க வருவாரு. ப்ரொடக்ஷன்ல ஜெகன் தான் கம்ப்ளீட்டா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்துக்கிறது. ஸோ நாங்கள் ஏதாவது கூட மீட்டிங் வந்து சாட்டர்டே சண்டே மட்டும் தான் நடக்கும். மற்றபடி ப்ரொடக்ஷனுக்கு இந்த படத்துக்கு என்ன தேவையோ 100% ஃபுல்லா எங்களுக்கு வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபை பண்ணி எங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் அஸ்வின், உங்களை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு, சேலரிலாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், பல கோடிகள் கேட்டுட்டு இருக்கீங்களா, கொஞ்சம் பாத்துக்குங்க அஸ்வின். 2 சாங் உண்மையிலே ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி Boopathi master, hats off master, சூப்பரா பண்ணிருக்கீங்க, ரொம்ப happy master. Niranjan, extraordinary Niranjan. Madonna, அவங்கள பத்தி சொல்லி ஆகணும் சார், ஷீஸ் அ ஃபினான்ஸ் ஆக்டர்ஸ். எனக்கு தெரிஞ்சு தமிழ் அந்த அளவுக்கு தான் பேசுவாங்க, மற்றபடி டேரக்டர் சொல்றத 100% அப்படியே கன்வே பண்ணி எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப படங்கள் கிட்டத்தட்ட 8 ஃபிலிம்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் கொஞ்சம் பார்க்கறது கொஞ்சம் ரேர் எனக்கு தெரிஞ்சு. ஸோ சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அபிராமி மேம், ஆக்சுவலாக அவங்க not only actress, she's also assistant director. கிட்டத்தட்ட நிறைய கண்டினியூட்டிலாம் பார்ப்பாங்க, அது நிறைய பேர் வாட்ச் பண்ணிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட வந்து பார்த்துட்டு சொல்லுவாங்க, அந்த செட் டிபார்ட்மெண்ட் அந்த பையன் பாரு, பக்கத்துல இருக்கிற ப்ராப்பர்ட்டி தள்ளி வச்சிருக்கான், அவன் தப்பா வச்சிருக்கான், கொஞ்சம் சொல்லுங்க போது ஆமா மேடம் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க. அந்த மாதிரி நிறைய. ஸோ டோட்டலாக இந்த டீமா எங்களுக்கு ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி படம் நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ணதில்லை. ஆக்ஷன் லைக் எனக்கு ஒரு ஹியூமரா இந்த மாதிரி ஒரு படம் ஒர்க் பண்றது ரொம்ப ஆசை எனக்கு. இந்த படம் கிடைச்சது எனக்கு மிகப்பெரிய ஹாப்பி. எனக்கு ரோபோ சங்கர் சார் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பி. எல்லாருமே டீமா எல்லாருமே சூப்பரா ஒர்க் பண்ணிருக்கோம். ஸோ இந்த படம் கிடைச்சதுக்கு இயற்கைக்கு நன்றி. So thanks. அதே மாதிரி ஜெகன் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹெட், அவரும் உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு வந்ததுக்கு பிரபாகரன் சார், கதிரவண்ணன் எல்லாருமே டோட்டலா இப்போ கடைசியாக ஜாயின் பண்ணது நைனா சார். ஸோ எல்லாருமே இந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் 22nd release ஆகுது. கண்டிப்பா இந்த படம் மிகப்பெரிய சக்சஸ் ஆகும்னு சொல்லிட்டு இயற்கையை வேண்டிக்கிறேன். Thank you.
வணக்கம். முதல்ல இங்கே வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி.
ஜாலியோ ஜிம்கானா வந்து ரொம்ப ஜாலியான படம். In fact it was quite interesting for us also to shoot. முதல்ல மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணது ஒரு it's a very grateful event in itself. And Sakthi sir, he's such a sweet person. நீங்கள் பர்சனலாக பேசும்போது, அவர்கிட்ட பேசும்போது தான் தெரியும், he's such an amazing person. Interview எல்லாம் பார்த்து நம்ம ஊர்ல வந்து அங்கிள் ஆண்டி எல்லாரும் வந்து ஓ டைரக்டர் சார் இன்னும் எவ்வளோ அவ்வளோ ஸ்வீட்னு தான் சொல்றாங்க. So it was wonderful. And Abhi and in fact the rest of the team is also there. We had a great time. நம்ம சேர்ந்து இன்ஃபேக்ட் ஆக்டர்ஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லைக் நம்ம தனியாக பண்ணலாம், அதை விட interesting when there are a lot of people coming together, artists coming together and performing. அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். And producer sir, for your trust, நன்றி. Ashwin master and Ganesh, thank you. And all the other people, Jagan also, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் படத்தை போய் பாருங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க நினைக்கிறேன். அண்ட் வித் ஃபேமிலி போங்க, கொண்டாடுங்க. Thank you.
வணக்கம். ஜாலியோ ஜிம்கானா ஒரு ஃபன்னான படம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் முக்கியமான ஒரு விஷயம் அந்த டிரான்ஸ் இந்தியா மீடியா. ஒரு தமிழர் திருநெல்வேலியிலேருந்து மும்பை போய் ஒரு வியாபாரமாக பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அதுலேயும் குறிப்பாக ஒரு ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரியான ஒரு தொழிலில் இருந்து ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த படத்தோட தயாரிப்பாளர் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தமிழராக மும்பை புலம்பெயர்ந்து மும்பையில் மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ்மேன் நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுங்கிறது நம்ம இண்டஸ்ட்ரியோட வரப்பிரசாதம். ஏன்னா இன்னைக்கு இருக்க அன்சர்டனிட்டியில் மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி அதோட லாப நஷ்டங்களை எல்லாம் கணக்கு பார்க்காம ஒரு பேஷனில் நிறைய சினிமா மேலே பேஷன் இருந்திருக்கும். அதுக்கு மேலே நம்ம எங்கெங்கேயோ போய் ஜெயிச்சிருக்கோம், நம்ம சொந்த ஊரில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்திருக்கும். எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து சினிமா மேலே ஒரு மிகப்பெரிய விஷனோட உள்ளே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே படம் பண்ணியிருந்தாங்க, இப்போ இந்த ஜாலியோ ஜிம்கானா படத்தை பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ரிலீஸ் இந்த விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு டீம் அவங்களோட ரொம்ப யங் அண்ட் எனர்ஜெட்டிக்காக ராகுல் சார், நம்ம இந்த டீம் எல்லாருமே, நம்ம பத்திரிகையாளர்லேருந்து ஒருத்தர், இன்னொரு நண்பர் ஒருத்தர், கிட்டத்தட்ட இந்த கம்பெனியோட அடுத்த கட்டம் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி படம் பண்ணணும், ப்ரொடியூசரோட ஆசை என்ன. நாங்கள் வந்து டி நகரில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆஃபீஸ் செட்டப் பண்ணுறோம், அதுலேருந்து வந்து ஒரு ப்ரிவியூ தேட்டர் பண்ணுறோம், நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய யங்ஸ்டர்ஸ், நல்ல யங்ஸ்டர்ஸ் இருந்தால் சொல்லுங்க, நல்ல கதை இருந்தால் சொல்லுங்க. ஒரு டீமாகவே ஒர்க் பண்ணுறாங்க, இவங்களோட விஷனும் அதை செயல்படுத்துறதுக்கான ஃபினான்ஷியல் வல்லமையும் இந்த டிரான்ஸ் இந்தியாவுக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தை மிகப்பெரிய பொருட்செலவில் பண்ணியிருக்கதா சொன்னாங்க. ஒரு ஜாலியாக என்டர்டெயினான ஒரு ஃபில்மு, அதை வந்து ஒரு மிகப்பெரிய பொருட்செலவோடு பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச பிரபுதேவா மாஸ்டர் இதோட லீடா. நிச்சயமா நம்ம சக்தி சிதம்பரம் சாரோட ட்ரீட்மெண்ட் தெரியும். கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல கமர்ஷியல் ஒரு காமெடி ஃபில்மாக அது இருக்கும் அப்படின்னு நம்புவோம். ஒரு தமிழர் புலம்பெயர்ந்து சென்று திருப்பி நம்ம நாட்டை நோக்கி வந்து நம்ம பகுதிக்கே திருப்பி வந்து ஒரு தொழில் தொடங்கி இருக்கிறாரு. இதுல வந்து இந்த டிரான்ஸ் இந்தியாங்கிறது மூலியமா நிறைய யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுக்கணும், நிறைய படம் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட விஷனா இருக்குதுங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை தந்துச்சு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்த படத்துல சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கான பேருக்கும் புகழுக்கும் என்ன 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 கிடைக்கணுமோ அது எல்லாருக்குமே வந்து நல்லபடியாக கிடைச்சி பெரிய வெற்றி படமாகணும். டிரான்ஸ் இந்தியா ராஜேந்திரன் சார் மாதிரியான ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் நிறைய தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வரணும். நிறைய யங்ஸ்டர்ஸையும் அடுத்த சினிமா மேலே பேஷனாக இருக்கிறவங்களையும் இனம் கண்டுபிடிச்சி நிறைய படங்கள் பண்ணணும். சினிமாவும் சினிமா துறை சார்ந்த அனைவர்களுக்கும் வேலைவாய்ப்பு தரணும். நன்றி.
வந்துக்கிட்டே இருக்கு. நான் வந்து ஒரு சின்ன பார்ட்டு ஃபர்ஸ்ட் அப் செய்யணும்னு நினச்சிங்க, செஞ்சிட்டீங்க. எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ராஜன் சாருக்கு ஒரு பெரிய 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 நன்றி. ஏன்னா அவர் இல்லைன்னா இப்போது ஆஸ் மியூசிக் டைரக்டர் உங்கள் முன்னாடி இவ்வளோ பெரிய படத்துக்கு நான் நிற்கணும்னா அது கிடையாது. So Rajan sir, thank you so much. எல்லாருக்கும் வந்து சின்ன வயசுலேயே கணேஷ் சார் சொன்ன மாதிரி இந்தியன் மைக்கேல் ஜாக்சனுக்கு பாட்டு போடணும் அப்படின்னு. What bigger How bigger can it get அப்படின்னு எல்லாரும் யோசிப்போம். எல்லா இன்டர்வியூலும் என்ன கேட்டாங்க, பிரபு மாஸ்டருக்கு நீங்கள் எப்படி வந்து டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணீங்க, டிஃப்ரெண்ட்டாக என்ன போடுவீங்க, அந்த எக்ஸ்பெக்டேஷனை வந்து பூர்த்தி செய்யணும் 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 அப்படின்னு ஒர்க் பண்ணது தான் இந்த சாங்ஸு. 2 சாங்ஸ் இப்போ வெளியே வந்திருக்கு. ரொம்ப நல்ல response. Thank you press for supporting us, pushing the song, for the response that is it has gotten. And மாஸ்டரோட ஸ்டெப்பெல்லாம் சொல்லவே வேண்டாம். மாஸ்டரோட ஸ்டெப்புக்கு வந்து அங்கே ஒரு மாஸ்டர் பூபதி மாஸ்டர் சரியான ஸ்டெப்ஸு, ஹுக் ஸ்டெப். நம்ம ரீலில் வந்து நான் இப்போ ஃபோன் எடுத்தாலே வந்து யாராவது எனக்கு ரீல் அனுப்புகிறாங்க, இந்த ரீலை பாரு, அந்த ரீலை பாரு, அந்த ரீலை பாரு அப்படின்னு. ஸோ அதுக்கு முக்கிய காரணம் மாஸ்டர் அண்ட் மாஸ்டருக்கு அந்த ஸ்டெப்பை வந்து நம்ம கன்சீவ் பண்ண Boopathi master. Thank you Boopathi master. Niranjan சொல்லவே வேண்டாம். சாங்கை வந்து படத்தை வந்து இப்படி கட் பண்ணி அந்த ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ள எவ்வளோ லேக் இல்லாமல் எவ்வளோ வந்து கிறிஸ்பாக ஒரு படம் வந்து ஒரு காமிக் அடுத்த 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 இது என்ன அப்படின்னு ஜஸ்ட் ஒரு ஜாலி படம் அப்படின்றது இல்லாமல் இதில் ஒரு ஸ்டோரியை எப்படி மூவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. சக்தி சார், நிறையா சொல்லலாம் சார், ஒரு புக்கே எழுதலாம். நானும் சக்தி சாரும் எங்கள் travel of this 1.5 years வந்து very beautiful beautiful journey. Opportunity ஒன்று, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தந்து ஒரு பட்டிங் மியூசிக் டைரக்டர் கொடுத்து இந்த மாதிரி சாங்ஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு. இதில் ஒரு என்னன்னா, இதில் ஒரு 7 பாட்டு நாங்கள் பண்ணியிருந்தோம்னா 7 பாட்டுக்கும் ஒரே டியூன், அதாவது ஒரு டியூன் போடுவோம் அது சாங் ஆகும், ஒரு டியூன் போடுவோம் அது சாங் ஆகும். அந்த அளவுக்கு எனக்கும் சக்தி சாருக்கும் வந்து சிங்க்கு, அது அவ்வளோ சீம்லெஸ்ஸாக இருந்துச்சு. இந்த படத்தில் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு மியூசிக் வந்து ஒரு காமெடி ஃபிலிமில் ஸ்கோப் வந்து நிறையா இருக்குது. It's a very challenging thing to also do music for comedy. But இதில் வந்து ஃபன் அப்படின்றது வந்து எக்ஸ்ட்ரீமுக்கு போனதுனால சக்தி சாருக்கும் எனக்கும் பயங்கர ஒரு sync. Madonna, I actually wanted Madonna to sing எங்கள் போலீஸ்காரன் சாங்கை வந்து மடோனா பாடணும் அப்படின்னு கேட்டேன். பட் அவங்க ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால இதுக்கு ஆண்ட்ரியா பாடினாங்க. பட் அடுத்த படத்தில் எப்படியாவது பாட வச்சிடணும் அப்படின்ட்டு தீவிர I'm musical தீவிர fan. But thank you Madonna. வணக்கம். நான் இவங்களுடைய பெரிய ஃபேன் பாய்னே சொல்லலாம். அபிராமி மேம் வந்து எல்லா உண்மைதான் மேம், எல்லாருமே அந்த படத்துலலாம் பார்த்துருப்போம். உங்களை மாதிரி தான் நானும் I was a fan. So எப்பப்பெல்லாம் ஸ்க்ரீனில் அவங்களெல்லாம் பார்க்குறனோ எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்னதாக வந்து தனித்தனியாக தீம் மியூசிக் போடணும் அப்படின்னு அபிராமி மேம்க்கு ஸ்பெஷலாக ஒரு தீம் மியூசிக் போட்டு வச்சிருப்போம். Thank you so much ma'am, your presence added so much to this film. ரோபோண்ணே வரேண்ணே, வரிசையில் வந்துட்டேண்ணே, ரொம்ப இழுத்துட்டேன் தெரியும். ரோபோண்ணே மறக்கவே முடியாது. இதுல வந்து அண்ணன் வந்து இன்டர்வியூ அப்போ, டே தம்பி நீ யாரை பத்தி பேசுறியோ இல்லையோ அண்ணனை பத்தி சிறப்பா பேசணும் அப்படின்னாப்புல. அதனால சிறப்பா அண்ணன் உங்களுக்கு பட் இவரெல்லாம் லைவ் வயர், சொல்லவே வேண்டாம். ஸோ நம்ம ஸ்பீச்செல்லாம் இப்போ அடுத்தது சாப்பிட்ருவாரு. இல்லை சாப்பிட்டீங்க. ரோபோண்ண, Ganesh sir, thank you, thank you for the beautiful visuals, for the songs, for the movie. எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப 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 அழகான விஷுவல்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த படத்தை வந்து அந்த எலிவேட் பண்ணி காட்டணும் அப்படின்றது வந்து ஒரு கேமராமேன் கையில் இருக்குது. அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காட்டியிருக்காங்க. And Sakthi sir, thank you so much for coming forward, releasing this film for us. It means a lot that you come forward. பெரிய ஒரு விஷயம் sir. Thank you so much. I don't want to take up more time of yours. எனக்கு இந்த மேடை கொடுத்ததுக்கு ராஜன் சாருக்கு மீண்டும் நன்றி. Press people, please support us. நீங்கள் இல்லைன்னா இந்த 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 படத்துக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது நீங்கள் தான். So please support us. Thank you so much.
Trans India media மூலமாக இது எங்களோட நாலாவது மூவி. நாங்கள் ஃபஸ்ட்டு நாகேஷ் ராஜன் படம் எடுத்திருந்தோம். அதுக்கு பிறகு வந்து மராட்டியில் ஒரு படம் எடுத்தோம். மராட்டியில் வந்து 2000 இப்போ 23 ரிலீஸ் பண்ணோம். இப்போ இன்னொரு படம் வந்து ட்ரெயினர் படம் எடுத்திருக்கிறோம். ட்ரெயினர் அந்த படம் ரிலீஸ் பண்ணலை. அடுத்தால இப்போ ஒரு கன்னட படம் வந்து எடுக்க போகிறோம். அந்த படத்தில் வந்து சிவகணேஷ், மிஸ்டர் சிவகணேஷ் இவங்க தான் டைரக்டர். இந்த படம் வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்குது. Sir, come come on stage. இதில் ப்ரீ ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்குது. இந்த படத்தை வந்து ஒரு விதின் ஒரு 5 மந்த்ஸில் வந்து படத்தை முடிச்சிருவோம். அடுத்தால நாங்கள் இப்போ இன்னொரு படம் ஆலமராணி ஒரு படம் தமிழில் மல்டி ஸ்டார் வச்சு ஒரு பெரிய படமாக எடுக்க போகிறோம். அந்த டைரக்டர் பேர் mister Sudesh. Sudesh, come on the stage. Sudesh இது வந்து ஃபர்ஸ்ட் படம். ஆனால் he is very intelligent. He study from US. நான் சுதேஷ் என்னைக்கு மீட் பண்ணோம் அன்னைக்கு சொன்னோம், Sudesh, I will take a movie. சுதேஷை வந்து எங்களுக்கு அறிமுகப்படுத்துறது நம்ம பிஆர்ஓ சார் சுரேஷ் சந்திரா. அவங்க சொன்னாங்க, சுதேஷ் வச்சு எடுங்க, படம் நல்லா பண்ணுவாங்க. இது ஒரு multi star movie, it's big budget movie பண்ணுறோம். அடுத்தால இப்போ நாங்கள் வந்து வார சாட்டர்டே டி நகரில் பாண்டி பஜாரில் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறோம். அதுக்கு நீங்கள் எல்லாரும் வருகை தர முடியாது உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்போ அண்ணா நகரில் நாங்கள் இப்போ ஒரு புது ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இன் சென்னை. அதுக்கு உங்கள் ஆதரவுலாம் தேவைப்படும். நன்றி, வணக்கம்.